பொறுப்பாளர்கள் காந்தி சிலைக்கும் மாலை அணிவிப்பதற்கு ஏற்பாடு செய்திருந்தார்.
ஃபோனை உள்ள எடுத்துன்னு வந்துடுறீங்கண்ணா இல்லையா?
வழக்கமாக நாங்கள் காமராஜர் மண்டபம் மட்டுமே போவதுண்டு.
திருப்பி வந்தால் முடிஞ்ச பஸ்ஸு ப்ளே பண்ணுறேன்.
அன்றைக்குத்தான் கள்ளக்குறிச்சியிலே எங்கள் கட்சியின் மாநாடு. நான் புறப்படும் போதே சொன்னார்கள் காவல்துறையினர், 10:30க்கு மேல் உங்கள் தலைவரை வர சொல்லுங்கள், அதற்கு முன்பு மாலை அணிவிக்க முடியாது என்று சொல்லுவதாக கூறினார்கள். நான் பாதி தூரம் வந்துவிட்டேன். காவல்துறையிடம் அனுமதி பெற்று நாம் மாலை அணிவிக்கலாம் என்று உள்ளே போனேன். அனுமதி கேட்டேன். காவல்துறை அதிகாரிகள் ஆளுநர் கூடும் வரை யாரும் போக முடியாது, 10:30 மணிக்கு பிறகுதான் மற்ற தலைவர்கள் மாலை அணிவிக்க முடியும் என்று ஒரு அதிகாரி என்னிடத்தில் சொன்னார். எனக்கு கள்ளக்குறிச்சி போக வேண்டும் என்கிற அவசரம்.
கொஞ்சம் நேரம் இங்கேருந்து எடுத்து பார்க்குறேன்
எனவே நான் காமராஜர் மண்டபம் சென்று மாலை அணிவித்து அங்கே ஏற்பாடு செய்திருந்த உணவுப் பொட்டலங்களை மக்களுக்கு
சவுண்டு கேட்காது போல. கார்த்தி கார்த்தி பின்னாடி அந்த மீன்பாடி வண்டியில் மீன்பாடி வண்டி நிற்குதா?
கள்ளக்குறிச்சிக்கு பயணமாகிவிட்டேன்.
நிற்குதா பாருங்க கேமரா வச்சு சார்.
இதனை மேனாள் ஆளுநர்
மீன்பாடி வண்டியில்
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு அவர்கள் கட்சிக்காரர்கள் சொல்லியிருக்கிறார். வந்தார், மாலை அணிவிக்காமல் போய்விட்டார். அதை அவர் விமர்சிக்கும் நோக்கில் ஊடகங்களின் வாயிலாக எதிர்மறையான கருத்தை பதிவு செய்தார். அது இன்னும் ஊடகங்களிலே கிடக்கிறது, யாரும் பார்க்கலாம். மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறார். மது ஒழிப்பு கொள்கையிலே உறுதியாக இருந்தவர் காந்தியடிகள். காந்தியடிகளின் சிலைக்கு மாலை அணிவிக்காமல் அவர் போய்விட்டார். இந்த கொள்கையிலே அவருக்கு முரண்பாடு, ஏதோ குற்ற உணர்வு. காந்தியின் கொள்கை அகிம்சை, அகிம்சை மட்டுமல்ல மதசார்பின்மை, மதசார்பின்மை மட்டுமல்ல மதுவிலக்கு. பல கொள்கைகளில் அவரோடு எங்களுக்கு மாறுபாடு உண்டு, முரண்பாடு உண்டு. அவர் மீது எங்களுக்கு விமர்சனம் உண்டு. புரட்சியாளர் அம்பேத்கர் காலத்திலேயே காந்தியடிகளோடு நேரடியாக அவர் முரண்பட்டிருக்கிறார், மோதி இருக்கிறார், கருத்து மோதல். ஆனாலும் கூட அவர் பிறந்த நாளிலே நாங்கள் எங்கள் மாநாட்டை நடத்துவதற்கு அவருடைய உயிர்மூச்சு கொள்கைகளில் ஒன்றான மதுவிலக்கு முக்கியமானது. மாலை அணிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் காந்தி மண்டபம் வந்தோம். இல்லை என்றால் அங்கே உள்ளே நாங்கள் நுழைந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை விமர்சிக்கிற போக்கில் அந்த கொள்கையிலே எனக்கு முரண்பாடு இருக்கிறது என்று சொன்னதும், ஏதோ குற்ற உணர்விலே நான் போய்விட்டேன் என்று சொன்னதும் எதை உணர்த்துகிறது, அதற்கு என்ன பொருள்? ஆகவேதான் நான் சொன்னேன், உங்களைப் போல்தான் நானும், எனக்கு குடிக்கிற பழக்கம் இல்லை என்று சொன்னேன். இதுல என்ன தரம் தாழ்ந்து பேசியிருக்கிறேன் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
இந்த வார்த்தை கூட அவருக்கு வலிக்கிறது என்று சொன்னால், என்னை அவர் விமர்சித்த அந்த சொற்கள் எனக்கு வலிக்காதா என்கிற கேள்வியும் எழுகிறது. எப்படி இருந்தாலும் என்னுடைய கருத்து அவரை காயப்படுத்தியிருந்தால் அதற்காக நான் வருந்துகிறேன்.
இப்போ கடந்த ஒரு வாரத்துல முன்னாடி வந்து முதலமைச்சர் பிரதமர் போய் சந்திச்சிருக்காரு. அதுக்குள்ள மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒப்புதல் கொடுத்திருக்கு மத்திய அரசு. முதலமைச்சர் வந்ததுக்கு பிறகு இந்த நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இதில் ஒரு அரசியல் தானே பார்க்கணும். 2000 கோடி முன்னிட்டு ஒரு உடனடியா
மாநில அரசு, இந்திய ஒன்றிய அரசு, மாநில அரசுக்கு இந்திய ஒன்றிய அரசு தேவையான திட்டங்களுக்கு தேவையான நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டியது அவருடைய பொறுப்பு. கல்விக்கு ஒதுக்க வேண்டிய நிதி ஒதுக்கப்படவில்லை. இந்த புதிய மெட்ரோ திட்டத்திற்கான நிதி ஒதுக்கப்படாமல் காலம் தாழ்த்தப்பட்டு வருகிறது. இதுபோன்ற பல கோரிக்கைகளை எழுப்புவதற்காகத்தான் முதல்வர் நேரடியாக டெல்லிக்கு சென்று பிரதமரை சந்தித்தார். முதல்வர் என்கிற முறையில் பிரதமர் அவர்களை அவர் சந்தித்தார். பிரதமர் என்கிற முறையில் அவர் நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கிறார். அவ்வளவுதான். இதில் வேறெந்த உள்நோக்கத்தையும் கற்பிக்க வேண்டிய தேவை இல்லை.
தமிழக ஆளுநர் காந்தி மண்டபத்தில் அதே நிகழ்ச்சி அன்னைக்கு பேசும்போது சொன்னார், தமிழகத்துல வந்து தலித் மக்கள் மீதான தாக்குதல் வந்து அதிகமா இருக்கு, இந்தியாவிலே வந்து தமிழகத்தில் தான் அதிகன்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு.
தலித் மக்களின் மீதான அவரது கரிசனத்திற்கு என்னுடைய நன்றி. பாஜக ஆளக்கூடிய இதர மாநிலங்களில் தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் குறித்தும் அவர் பேச வேண்டும். அங்கே குறைந்திருக்கிறதா உயர்ந்திருக்கிறதா என்றும் அவர் சொன்னார். அவர் நேர்மையாக அரசியல் செய்கிறார் என்று நாம் நம்ப முடியும். தமிழ்நாட்டில் இதுபோன்ற வன்கொடுமைகள் அதிகரிக்கக்கூடாது. அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். வன்கொடுமைகளை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தீவிரமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் அவ்வப்போது கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி சட்டமன்றத்திலும் பேசி வருகிறோம். நேரில் சந்திக்கிற போதும் முதல்வரிடத்திலே வலியுறுத்தி வருகிறோம். ஆளுநர் சொல்லியது சரியான தகவல்களாக இருந்தால் நிச்சயம் முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம்.
சார், வரக்கூடிய சட்டமன்ற
அவர் வேங்கை வயலை பத்தி பேசியிருக்காரு. ஆனா வேங்கை வயல் இன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனா அதுல எந்த விதமான நடவடிக்கை
இதற்கு பலமுறை நான் பதில் சொல்லிவிட்டேன், பொறுத்திருப்போம்.
சார் வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடர்ல மதுக்கடைகள்ல வந்து மூடலாம் சொல்லி
மாலை முரசு கொஞ்சம் கீழே இருக்குப்பா.
அமைச்சரவை கூட்டத்தில் 500 மதுக்கடைகள்ல மூட போறதா ஒரு தகவல்
சொல்லிட்டு ஆலோசிக்கிறாங்க.
அது ஒரு யூகமான செய்தியாகத்தான் இருக்கிறது.
இது வந்து
8ஆம் தேதி தான் அமைச்சரவை கூடுகிறது. அந்த அமைச்சரவையில் என்ன பேசுகிறார்கள் என்று பார்ப்போம். நான் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு விடுக்கிற வேண்டுகோள், மதுக்கடைகளை மூடுவது மக்களுக்கும் நல்லது, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதனுடைய எதிர்காலத்திற்கும் நல்லது.
மாநாடு
இதை ஒரு தோழமையான வேண்டுகோளாக நான் மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு முன்வைக்கிறேன்.
உங்கள் மாநாடு கிடைச்ச உங்க மாநாடு கிடைச்ச வெற்றியை பார்க்கலாம்.
கிடைச்ச வெற்றியா பார்க்கலாமா?
அது அதிகாரபூர்வமான அறிவிப்பு வந்த பிறகுதான் சொல்ல முடியும்.
அதே போல வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ஏற்கனவே வந்து சமாதானத்தை வந்து வைரஸை அதை ஒழிக்கணும்னு சொல்லியிருந்தாரு.
சனாதன தர்மம்.
ஆனால் நேற்று வந்து திருப்பதியில் வந்து ஆந்திர துணை முதலமைச்சர் வந்து பவன் கல்யாண் என்ன சொல்லியிருக்காங்க, சனாதனத்தை வந்து ஒழிப்பேன், வைரஸை அழிப்பேன்னு சொன்னவங்க அழிந்து போயிருக்கார்கள் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கு சனாதன தர்மத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது, அதனால் அவர் ஆத்திரப்பட்டிருக்கிறார். சனாதன தர்மம் குறித்து அவர் என்ன புரிதலை கொண்டிருக்கிறார் என்று நமக்கு தெரியாது. நாம் உள்வாங்கிக் கொண்ட கருத்தின் அடிப்படையிலே சனாதன தர்மம் என்பது மக்களை சாதியின் பெயரால் கூறுபடுத்துகிறது, பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வை கற்பிக்கிறது, பெண்களை சுதந்திரம் இல்லாத நிலையிலே வைத்து கொடுமைப்படுத்துகிறது. இது எங்களுடைய புரிதல். அதனால் சனாதன தர்மம் கூடாது என்பது. அவ்வளவுதான்.